வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். துணை வாகனங்களின்றி வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. எதிரணிகள் ஒன்றித்தாலும் எம்மை வீழ்த்த முடியாது, ஜனாதிபதி சூளுரை. வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள இளைஞர்களுக்கு சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை. வேலையற்ற பட்டதாரிகளுக்கு வெளியானது மகிழ்ச்சியான அறிவிப்பு. பொதுமக்களின் முறைப்பாடுகளை ஏற்க மறுக்கும் அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை. தேங்காய் உற்பத்திகளை இறக்குமதி செய்வதற்கான அமைச்சரவை பத்திரம் இந்த வாரம் சமர்ப்பிப்பு. கிடைத்த ஆணையை மரணப்படுத்த இடமளிக்கப் போவதில்லை, பிரதியமைச்சர் சுனில் வட்டகல திட்டவட்டம். நிலுவை கட்டணங்கள் காரணமாக நீர்வளங்கள் சபையின் கடன் பதினாறு மில்லியன் ரூபாவாக உயர்வு. யுஎஸ்ஏ ஐடியின் கீழ் இயங்குகின்ற திட்டங்கள் மானியங்கள் குறித்து விசாரணை தேவை, நாமல் ராஜபக்ஷ கருத்து. குரங்குகளை கணக்கெடுப்பதற்கு அரசாங்கம் தீர்மானம். முகக்கவசங்களை அணியுமாறு அறிவுறுத்தல். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது Samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். நேற்று தினம் எழுபத்தேழாவது தேசிய சுதந்திர தின நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக இடம்பெற்ற நிலையில் சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்ற பிரதான நிகழ்விற்காக வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மூன்று போலீஸ் மோட்டார் சைக்கிள்களின் பாதுகாப்புடன் வருகை தந்தமை பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. ஆம்புலன்ஸ்கள் அல்லது பிற துணை வாகனங்கள் எதுவும் இல்லாமல் பிரதமரும் மற்ற விருந்தினர்களும் வந்தபோது ஒரேயொரு போலீஸ் மோட்டார் சைக்கிள் மட்டுமே முன்னால் வந்தது. முன்னதாக சுதந்திர கொண்டாட்டங்களில் ஜனாதிபதி மற்றும் பிற தலைவர்கள் தங்கள் மனைவிகள் மற்றும் கணவர்களுடன் வருகை தந்தனர். ஆனால் இந்த முறை அப்படி எதுவும் நடக்கவில்லை என்ற விடயம் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகியவை முதல் முறையாக சுதந்திர தின கொண்டாட்டங்களில் பங்கேற்றுள்ளதாக எதிர்க்கட்சியின் தலைமை கொறடா கயந்த கருணாதிலக தெரிவித்தார். ஜேவிபி மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் எம்பிக்கள் எதிர்க்கட்சியில் இருக்கின்ற போது ஒருபோதும் சுதந்திர தின கொண்டாட்டங்களில் பங்கேற்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அவர்கள் முதல் முறையாக இந்த முறை சுதந்திர தின கொண்டாட்டங்களில் பங்கேற்றது போல் தெரிகின்றது என்றும் தெரிவித்தார். இதேவேளை சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் ஏராளமான எதிர்க்கட்சி எம்பிக்கள் பங்கேற்றமை குறிப்பிடத்தக்கது.
எதிரணிகள் ஒன்றித்தாலும் எம்மை வீழ்த்தவே முடியாது, எமது பயணத்திற்கு மக்கள் ஆசீர்வாதம் உள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மக்கள் பணம் வீணடிக்கப்படுவதை தடுத்து புதியதொரு அரசியல் கலாச்சாரத்தை ஏற்படுத்த முற்படுவது அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை கிடையாது என்று அவர் கூறியுள்ளார். குருநாகலையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு ranilwickremesinghe அரச வதிவிடத்தை கையளித்து விட்டார். அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். கோட்டபாய ராஜபக்ஷ, கேமா பிரேமதாஸ் ஆகியோரும் வதிவிடத்தை ஒப்படைத்து விட்டார்கள். ஆனால் மூவர் மாத்திரம் கையளிக்க மறுக்கின்றனர். பணம் இல்லாமல் இல்லை, ஆனால் அதிகாரத்தையும் சுகபோகத்தையும் கைவிட அவர்கள் தயாரில்லை. மக்கள் பணத்தை வீணடித்தேனும் வாழ நினைக்கின்றார்கள். இதற்கு இடமளிக்க முடியாது. இந்த கலாச்சாரத்தை மாற்றியமைக்க வேண்டும். அதனை நாம் செய்கின்ற போது அரசியல் பழிவாங்கல் என்கின்றனர். ஜனாதிபதி பதவி வகித்த ஒருவர் தனது மாத சம்பளத்தை கூட வங்கியிலிருந்து பெற மறுத்துள்ளார். கடைசியில் அவரின் பிரத்யேக செயலாளர் அந்த பணத்திற்கு வேட்டு வைத்துள்ளார். அப்படியானால் இவர்களிடம் பணம் இல்லையா? பாரிய வீடுகளை வழங்க மாட்டோம், செல்வதற்கு வழியில்லை என்றால் இருவர் வாழக்கூடிய அளவிலான வீடு ஒன்றை வழங்குவோம். அதேவேளை எமக்கு பல சவால்கள் உள்ளன, அவற்றை வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும். எனினும் எதிரணிகள் குழப்பமடைந்துள்ளார்கள். அரசொன்று ஆட்சிக்கு வந்து நிலையான நிலைமைகளை ஏற்படுத்துவதற்கு சிறிது காலம் எடுக்கும். அந்த காலப்பகுதிக்குள் குறுக்கு வழியில் வீழ்த்துவதற்கு முற்படுகின்றார்கள். கடந்த காலங்களில் பல அணிகள் இருந்தன, எல்லாம் ஒன்றாக இணைந்துவிட்டன. அவர்களின் எண்ணம் ஈடேறாது. மக்கள் எமது பக்கம் உள்ளார்கள். எமது பயணத்திற்கு ஆசீர்வாதம் வழங்குவார்கள். வெற்றியை நோக்கி செல்ல தமது பங்களிப்பை வழங்குவார்கள் என்றும் தெரிவித்தார். முறைப்பாடு அளிக்க போலீஸ் நிலையங்களுக்கு வருகின்ற தரப்பினரிடமிருந்து முறைப்பாடுகளை ஏற்க மறுக்கும் அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்ட பதில் போலீஸ் மா அதிபர் ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு மேலதிகமாக போலீஸ் கட்டளை சட்டத்தின் விதிகளின்படி அத்தகைய அதிகாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடு அளிக்க வருகின்ற தரப்பினரிடமிருந்து முறைப்பாடுகளை ஏற்காமல் பல்வேறு காரணங்களை கூறி நிராகரிக்கப்படுவதாக எழுத்துப்பூர்வமாகவும் வாய்மொழியாகவும் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக பிரியந்த வீரசூரிய மேலும் குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் நிலைய பொறுப்பாளர்களும் பிற அதிகாரிகளும் இத்தகைய மறுப்புக்கு பல்வேறு காரணங்களை முன்வைப்பதாகவும் தகவல்கள் வந்துள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் தனது சுற்றறிக்கை மூலம் தெரிவித்துள்ளார். போலீஸ் நிலையங்களுக்கு பதிவாகின்ற முறைப்பாடுகளை பதிவு செய்து விசாரணைகள் செய்வது போலீஸ் அதிகாரிகளின் கடமையும் பொறுப்புமாகும் என்றும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மேலும் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி இனிமேல் போலீஸ் நிலையங்களுக்கு கிடைக்கின்ற எந்தவொரு முறைப்பாட்டையும் ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரிக்க முடியாது என்று பதில் போலீஸ் மா அதிபர் வெளியிட்ட சுற்றறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் தலைமறைவாக உள்ள அறுபத்தெட்டு திட்டமிட்ட குற்றவாளிகளை கைது செய்ய சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தீட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இந்த சிவப்பு அறிவிப்புகளின்படி வெளிநாடுகளில் கைதுகள் நடைபெற்று வருவதாகவும் நேற்று முன்தினம் துபாயில் மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். இந்த மூன்று நபர்களும் இந்த வாரம் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் வெளிநாடுகளுக்கு சென்ற குற்றவாளிகள் இந்த நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த ஆண்டு பதினோரு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் இவை தொடர்பாக இருபது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த துப்பாக்கிச்சூடுகளில் ஐந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களால் நடத்தப்பட்டதாகவும் ஏழு பேர் இறந்ததாகவும் மீதமுள்ள ஆறு துப்பாக்கிச்சூடுகள் தனிப்பட்ட காரணங்களுக்காக இடம்பெற்றதாகவும் துப்பாக்கிச்சூட்டில் ஈடுபட்ட நபர்கள் குறுகிய காலத்திற்குள் கைது செய்யப்பட்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். அரசு துறையில் முப்பத்து ஐயாயிரம் வேலையற்ற பட்டதாரிகளை நியமிக்க திட்டமிட்டுள்ளதாக துணை அமைச்சர் ஏரங்க குணசேகர தெரிவித்தார். இந்த மாத இறுதியில் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் இந்த திட்டம் சேர்க்கப்படும் என்று அவர் கூறினார். இலங்கையில் வருடாந்தம் அரசு பல்கலைக்கழகங்களிலிருந்து வெளியேறுகின்ற பட்டதாரிகள் அரசு வேலைவாய்ப்பை நம்பியே இருக்கின்றனர். இவர்களின் எதிர்பார்ப்பிற்கேற்ப அரசால் வேலைவாய்ப்பு வழங்க முடியாதுள்ளது என்பதே உண்மையாகும். உண்மையில் கூட யாழ்ப்பாணம் வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிடம் வேலைவாய்ப்பை கோரி பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்றமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே அரசு துறையை மட்டுமே நம்பியிருக்க வேண்டாம் என்று வேலையற்ற பட்டதாரிகளுக்கு தொழில் அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூர் சந்தையில் தேவையற்ற தேங்காய் விலை உயர்வை தடுக்கும் வகையில் பல தேங்காய் உற்பத்திகளை இறக்குமதி செய்வதற்கு அங்கீகாரம் வழங்குவதற்கான அமைச்சரவை பத்திரம் இந்த வாரம் சமர்ப்பிக்கப்படும் என்று தென்னை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க தெரிவித்தார். தென்னை ஆராய்ச்சி நிறுவனத்தின் அறிக்கையை மேற்கோள் காட்டி இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஏப்ரல் வரை இலங்கையில் இருநூறு மில்லியன் தேங்காய்கள் பற்றாக்குறையாக இருப்பதாக அவர் மேலும் கூறினார். மேலும் தற்போதைய தேங்காயின் விலை உயர்வுக்கு சீசன் காலத்தில் தேங்காய் அறுவடையில் ஏற்பட்ட வீழ்ச்சி காரணம் என்றும் தெரிவித்தார். தேங்காய் விலை உயர்வை கட்டுப்படுத்துவதற்காக பல உள்ளூர் கைத்தொழில்களுக்கு தேவையான அத்தியாவசிய மூலப்பொருட்களான தேங்காய் பால், தேங்காய் மாவு மற்றும் உறைந்த தேங்காய் துருவல் ஆகியவற்றின் இறக்குமதியை அங்கீகரிப்பதற்காக அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அரச நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும்போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட முடியாது. மக்களால் புறக்கணிக்கப்பட்ட தரப்பினர் அரசாங்கத்திற்கு எதிராக கூட்டணி அமைக்க முயற்சிக்கின்றார்கள். மக்கள் ஆணையை மலினப்படுத்தப் போவதில்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். வரவு செலவு திட்டத்தை தொடர்ந்து கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் சகல அமைச்சுக்கள் ஊடாக அமுல்படுத்தப்படும். சுற்றுச்சூழலை தூய்மைப்படுத்துகின்ற பணிக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஊழல் ஒழிப்பு என்பது கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் ஒரு அங்கமாகும். கடந்த கால ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அரச நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட முடியாது. சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்ற போது ஊழல்வாதிகள் அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட்டுக் கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ள முயற்சிக்கின்றார்கள். எவரையும் அரசியல் பழிவாங்கல் உட்படுத்த வேண்டிய அவசியம் அரசாங்கத்திற்கு கிடையாது.
ஊழல்வாதிகளை மக்கள் அறிவார்கள், அவர்களின் ஊழல் மோசடிகளையும் அறிவார்கள். சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாகவும் கடந்த அரசாங்கங்களைப் போன்று சட்டத்தை தமது விருப்பத்திற்கு ஏற்ப பயன்படுத்தப் போவதில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். ஊழலுக்கு எதிராகவும் ஊழல்வாதிகளுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். நிலுவையில் உள்ள நீர் கட்டணங்களை செலுத்தாததால் தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் கடன் பதினாறு பில்லியன் ரூபாவாக உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டுகளில் நாடு முழுவதும் நீர் திட்டங்களை செயல்படுத்துவதற்காக உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் பெறப்பட்ட கடன்களுக்கு இந்த சபை கணிசமான வட்டியை செலுத்த வேண்டியுள்ளதாக நீர்வளங்கள் சபையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இந்த கடனை நிர்வகிக்க தங்கள் கட்டணங்களை செலுத்த தவறுகின்ற நுகர்வோரின் நீர் வழங்கல் துண்டிக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டணங்களில் ஏற்படுகின்ற மாற்றங்களுக்கு ஏற்ப நீர் கட்டணங்களை திருத்துவதற்கு நீர்வளங்கள் சபை தயாராகி வருகின்றது. திருத்தத்தின் சதவீதம் குறித்த சபையின் சிறப்பு குழுவின் தீர்மானம் விரைவில் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேற்கத்திய ஊடகங்கள் தங்கள் நிதியை மனிதாபிமான உதவி என்ற பெயரில் மற்ற நாடுகளில் குழப்பத்தையும் இஷ்டமின்மையும் ஏற்படுத்த பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டுகின்றன என்று பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தனது எக்ஸ் பக்கத்தில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை மட்டும் சமீபத்திய ஆண்டுகளில் யுஎஸ்ஏ ஐடியிடமிருந்து மில்லியன் கணக்கான டொலர் நிதி மற்றும் மானியங்களை பெற்றது. நூறுக்கும் மேற்பட்ட அரசாரா நிறுவனங்கள் இந்த நிதியை நேரடியாக பெற்றன. அதே நேரத்தில் அரசியல்வாதிகள், ஊடக பிரமுகர்கள் அனைவரும் யுஎஸ்ஏஐடியிலிருந்து பயனடைந்தனர். அவர்கள் தங்கள் மானியங்கள் மற்றும் உதவி மூலம் பல துறைகளில் பன்முகப்படுத்தப்பட்டனர். ஆனால் இந்த நிதி எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது என்பது குறித்து தெளிவான கணக்குகள் எதுவும் இல்லை. யுஎஸ்ஏஐடியின் கீழ் இயங்கும் இந்த திட்டங்கள் மற்றும் மானியங்கள் குறித்து விசாரணை நடத்தி பாராளுமன்றத்தில் விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கூரிய ஆயுதத்தால் தனது மனைவியை தாக்கி கொலை செய்த கணவர் நாவலப்பிட்டி போலீசில் சரணடைந்துள்ளார். நாவலப்பிட்டியில் உள்ள ஜெம்ரோக் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தாறு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயான கயானி தில்ருக்ஷி குமாரி என்ற பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் கொழும்பிலுள்ள ஆடை தொழிற்சாலையில் பணிபுரிந்து வந்த நிலையில் நேற்று முன்தினம் நாவலப்பிட்டியில் உள்ள தனது மகளின் வீட்டிற்கு தான நிகழ்வு ஒன்றில் பங்கேற்க சென்றிருந்தார். இந்நிலையில் நேற்று அதிகாலை சந்தேக நபர் கீழ்த்தளத்தின் ஜன்னல் வழியாக வீட்டிற்குள் ரகசியமாக நுழைந்து அறையில் தூங்கிக் கொண்டிருந்த பெண்ணை கத்தியால் குத்தியுள்ளார். இதன்போது கொலையாளியிடமிருந்து தப்பிக்க குறித்த பெண் வீட்டை விட்டு ஓடியுள்ளார். இதுபற்றி உயிரிழந்த பெண்ணின் மகள் கூறுகையில், வீட்டை விட்டு வெளியே ஓடி தனது தாயை தனது தந்தை துரத்தி சென்று வீட்டிற்கு வெளியே வைத்து மீண்டும் கத்தியால் குத்தி கல்லொன்றால் தலையில் தாக்கியதாக தெரிவித்தார். தாயை காப்பாற்ற சென்ற மகள் காயமடைந்ததாகவும் குடும்ப தகராறின் விளைவாக இந்த கொலை இடம்பெற்றதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் கடந்த மூன்று தினங்களாக அனைத்து நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்து வருகின்றது.
அதன்படி மௌசாக்களை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் கொள்ளளவை விட பதிமூன்று அடி குறைந்து நூற்று ஏழு அடி நீர்மட்டம் உள்ளது. காசல்ரீ நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை விட பத்து அடி குறைந்து நூற்று நாற்பத்தொன்பது நீர் சேமிப்பில் உள்ளது. விமலா சுரேந்திர நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை விட பத்து அடி குறைந்து எண்பத்து மூன்று அடி மட்டம் நீர் கையிருப்பில் உள்ளது. கென்யோன் நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை விட எட்டு அடி குறைந்து ஐம்பத்தொன்று மட்டம் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இந்த ஆண்டு ஜனவரி மாத இறுதிக்குள் சுமார் ஐந்தாயிரம் டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனவரி மாத இறுதிக்குள் பதினாறு டெங்கு அதிக ஆபத்துள்ள வலயங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனவரி மாதத்தில் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளார்கள். கம்பகா மாவட்டத்திலிருந்து அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். கொழும்பு மாவட்டத்திலிருந்து அறுநூற்று எழுபத்தி நான்கு நோயாளர்களும் கொழும்பு மாநகர சபை பகுதியிலிருந்து அறுநூற்று எட்டு நோயாளர்களும் பதிவாகியுள்ளனர். காலி மாவட்டத்தில் முன்னூற்று பதினைந்து நோயாளர்களும், கண்டி மாவட்டத்தில் முன்னூற்று மூன்று நோயாளர்களும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருநூற்று எழுபத்தெட்டு நோயாளர்களும், யாழ் மாவட்டத்தில் இருநூற்று ஒரு நோயாளர்களும் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. குரங்குகள் தென்னை பயிர்ச்செய்கைகளை அழிப்பதை தடுக்கும் வகையில் நாடளாவிய ரீதியில் முதல் முறையாக குரங்குகளின் எண்ணிக்கையை கணக்கெடுப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி அல்லது இருபத்தி இரண்டாம் தேதிகளில் குரங்குகள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படவுள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்தார். குரங்குகளின் தலையீடு காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மில்லியன் கணக்கான தேங்காய்கள் அளிக்கப்பட்டதாகவும் இது நாட்டின் பொருளாதாரத்தை கணிசமாக பாதித்துள்ளதாகவும் அறிக்கைகள் சுட்டிக்காட்டுகின்றன. அதனால் குரங்குகளின் எண்ணிக்கையை கணக்கெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழில்கள் அமைச்சு, சுற்றாடல் அமைச்சு, விவசாய அமைச்சு மற்றும் காவல்துறை உட்பட பல அரசு நிறுவனங்கள் குரங்குகளின் கணக்கெடுப்பிற்காக ஒத்துழைப்பு வழங்கவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று முதல் எதிர்வரும் சில நாட்களுக்கு காற்றின் தரமானது ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படும் என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதன்படி இன்றைய காற்றின் தர குறியீடு எண்பத்தைந்து முதல் நூற்றி இருபத்தெட்டுக்கு இடைப்பட்ட அளவில் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் வவுனியா, நுவரெலியா, புத்தளம், முல்லைத்தீவு, பொலன்னறுவை மற்றும் அனுராதபுரம் ஆகிய நகரங்களில் காற்றின் தர குறியீடு மிதமான மட்டத்தில் காணப்படும். இதற்கமைய தற்போதைய சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு முடிந்தவரை அனைவரும் முகக்கவசங்களை அணியுமாறும் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.